யாழ்ப்பாணம் உடுப்பிட்டி பண்டிகை பிறப்பிடமாகவும் கட்டுவன் சைவ மடம், கனடா மான்ட்ரியல், டொரண்டோ ஆகிய இடங்களை வதிவிடமாகவும் கொண்டிருந்த ராஜநாகேஸ்வரி விஜயசுந்தரம் அவர்கள் 6/3/2025 வியாழக்கிழமை அன்று இறைவனடி சேர்ந்தார். அன்னார் காலம் சென்ற சதாசிவம் ரத்னம்மா தம்பதியினரின் ஏகபுத்திரியும், காலம் சென்ற சீனிவாசகம் செல்லம் தம்பதியினரின் அன்பு மருமகளும், காலம் சென்ற சீனிவாசகம் விஜயசுந்தரம் அவர்களின் அன்பு மனைவியும், காலம் சென்ற ஸ்ரீ பாலசுப்ரமணியம் அவர்களது அன்பு சகோதரியும், தாட்சாயினியின் அன்பு மைத்துனியும், விஜயசுந்தரம் சோதிலிங்கம் அவர்களின் சிற்றன்னையும், காலம் சென்ற விஜயகுமாரன் வைரவி, விஜயபாலன் திரு விஜயராஜன், ரகு ஐயா, பத்மநாதன் சிவா, குகேந்திரன் இந்திரன், வேதமூர்த்தி மூர்த்தி, சேகரன் பாபு, மனோகரன் வாசு, திரிபுர சுந்தரி விஜி ஆகியோரது பாசமுள்ள தாயாரும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர். அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட Ariviththal Samugam சேனலை Subscribe செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.